Siragadikka Aasai நாளை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நாம் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் இருக்க போதுங்க. ஏன்னா இந்த சீரியலில் நாம் எதிர்பார்த்த விறுவிறுப்பான கட்டம், அதாவது சீதா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி ரூமில் உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மாட்ட ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பாருமா, அக்கா நல்லது பண்ணணும்னு நினச்சா, அதுக்காக நான் அக்காட்ட பேசினேன். ஆனால் அந்த அக்கா பார்த்தீங்களா, அப்படியே எல்லாத்தையும் உல்டாவாக பண்ணி லாஸ்ட்டில் என்னையே பழி வாங்கிட்டாங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கிடைச்ச மொதல் வேலைம்மா, மொதல் மாதம் சம்பளத்தை நான் உங்களுக்காக ஆசை ஆசையாக அதெல்லாம் பண்ணணும்னு நினச்சேன். அதோட தம்பி சத்யாவுக்கு கூட ஒரு சில விஷயம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எல்லாத்தையுமே அந்த ரோகிணிக்கு எடுத்துட்டாலாமா, ஏம்மா அப்படி இருக்காங்க அந்த ரோகிணி அக்கா மட்டும் அப்படின்னு சொல்லி சீதா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கேட்டு சத்யாவுக்கு ரொம்பவுமே கடுப்பாகுது. ச்சே, நம்ம அக்காவுடைய வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறது இந்த ரோகிணி தான், மீனா அக்காவுடைய வாழ்க்கையும் இந்த ரோகிணி தான் கெடுத்துட்ருக்கா. இப்போது சீதாவுடைய வாழ்க்கையும் இந்த ரோகிணி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிகிட்ருக்கா. ரோகிணி பண்ணதான் தப்பு, அதுக்காக சீதா போய் மீனா அக்காட்ட சொன்னான். ஆனால் அதுக்கு ஏன் ரோகிணி தேவையில்லாமல் சீதாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி சீதாவை பழி வாங்கணும்? அப்போது ரோகிணி எல்லாரும் சொல்கிற மாதிரி எதையோ மறைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி சத்யா யோசிக்கிறான். நம்ம ஏன் நேராக போய் வீட்டில் சண்டை போட்டால் என்ன? ஆனால் ஏற்கனவே ஒரு வாட்டி போனப்போ கூட நம்மளை அந்த ரோகிணி அசிங்கப்படுத்தினா. ஏற்கனவே நாம் அந்த ரோகிணியை எப்படியாவது பழி வாங்கணும்னு நினச்சோம். இப்போது சீதாவையும் அவள் பழி வாங்கியிருக்கா. சும்மா விடக்கூடாது. இனிமே நாம் யாருங்கிறத நிரூபித்தா மட்டும்தான் இனி இந்த ரோகிணி மீனாக்கா வாழ்க்கையும் வரமாட்டா, சீதா வாழ்க்கையும் வரமாட்டா. சரி, எதனா ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சத்யா யோசிச்சுட்டே போகும்போது திடீர்னு எதுக்காப்புல சிட்டி வராரு. சிட்டி வந்தோடனே, சத்யா எங்கே சத்யா போகிற? அண்ணா சும்மா வெளில வந்தானே. சரி ஏறு, ஒரு இடத்துல போய் பணம் வாங்கணும் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சிட்டி சத்யாவை கூப்பிட்டு போகிறாரு. அப்போ தான் சத்யாவுக்கு யோசனை வருது, நம்ம சிட்டி அண்ணன்ட்ட தான் அந்த ரோகிணி பணம் வாங்கியிருக்காளே, ஒருவேளை நம்ம சிட்டி அண்ணனை வச்சு வீட்டில் போய் ரோகிணியை ஏதாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி இதில் நல்லா மாட்டுவா. அதோட ரோகிணி பணம் வாங்கியிருக்கிறது யாருக்குமே தெரியாது வேற. ஸோ இதை வச்சு காய் நோத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணியை பழி வாங்கிடலாம் அப்படின்னு சிட்டிகிட்ட ஏதாவது பேசி சரி பண்ணலாமா அப்படின்னு நம்ம சத்யா யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு, ஏன்னா இந்த ரோகிணி அப்பா ரோகிணி அக்கா பற்றி உங்களுக்கு தெரியுமா இல்லைண்ணா அப்படின்னு கேட்க, எந்த ரோகிணி சத்யா? அதானே எங்கள் அக்கா இருக்காங்களே மீனாக்கா. ஆமாம், மீனாக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல வீடு. ஓ, உங்கள் மாமா முத்துவாடா? ஆ ஆமாண்ணே, முத்துவோடைய அண்ணி இருக்காங்களே ரோகிணி, பார்லர் கூட வச்சுருக்காங்களே, உங்கள்கிட்ட வந்து அடிக்கடி பணம் வாங்கிட்டு வட்டி பணம் கொடுக்க வருவாங்களே. ஆமாண்டா சொல்கிற சத்யா, ஏன்டா என்ன ஆச்சுடா? அண்ணே அவங்க கரெக்டாக வட்டி பணம் கொடுக்குறாங்களாண்ணே. ம் சத்யா, நம்மள்ட்ட இருக்கிறதுல அவங்களும் ஒரு ஆள்டா, எப்போதுமே மாதம் பிறந்தா போதும் நேராக வந்து நம்ம வீடு தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்களா சத்யா. நம்மளை கடைக்கும் அலைய விட மாட்டாங்க, வீட்டுக்கும் அலைய விட மாட்டாங்க. ஆ ஓகே தான் சத்யா, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ அவங்கள்ட்ட பணம் கொடுத்துருக்கோம்? ஏன்னா தம்பி கேட்குறதெல்லாம் சொல்லுங்கண்ணே. நம்மள்ட்ட இது வரைக்கும் அவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருப்பாங்க சத்யா. ஓ, அஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்களாண்ணே. ஏன்டா சத்யா என்ன பண்ணணும்? இல்லைண்ணே, அந்த ரோகிணி இருக்காங்கல்ல, ஆமாம், அவங்க நம்ம சீதாவுடைய வாழ்க்கையில் ரொம்பவுமே தலையிட்டு இருக்காங்கண்ணே, அவங்கள எதனா பொண்ணு பண்ணி அடக்க வைக்கணும், அதுக்கு தான் நம்மள்ட்ட சரியாக வட்டி பணம் கொடுக்கல அப்படின்னா நம்ம பசங்களை அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டில் சண்டை போட்டு வரலான்னு பார்த்தேனே அப்படின்னு சொல்ல உடனே சிட்டிக்கு ஒரு யோசனை வருது. அட பரவாயில்லையே, சத்யா நல்லா ஐடியா கொடுத்துருக்கானே, அன்னைக்கு வட்டி பணம் வாங்க போகும்போது அந்த முத்து நம்மளை பார்த்து என்ன சொன்னான், இதுவே என் வீட்டுக்கு மட்டும் நீ வந்திருந்த அப்படின்னா உன் கை காலெல்லாம் உடச்சிருப்பேன்னு சொன்னான். இப்போது சத்யா சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நாம் மட்டும் இந்த ரோகிணியை வச்சு அவன் வீட்டுக்கு வட்டி பணம் கேட்க போனால் கண்டிப்பாக முத்து சண்டைக்கு வருவான். அப்போதைக்கு சத்யா வச்சே முத்துவுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்கலாமே, நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே சிட்டி கேட்குறான், ஏ சத்யா அதுக்கு என்ன, நேராக நம்ம ரோகிணி வீட்டில் போய் பணம் கேட்டால் கேட்டுடலாமே அப்படின்னு சொல்ல, ஐயோ அங்கே வேணாண்ணே, அங்கே மாமா முத்து இருப்பார், அவர் தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவார், அவர் பிரச்சனைக்கெலாம் போக வேணாண்ணே, அப்புறம் அக்கா வந்து ஃபீல் பண்ணும் அழுவும், அதெல்லாம் அது வேணாம், நம்ம ஃபோன் பண்ணி இந்த ரோகிணியை மிரட்டலாமாண்ணே, இல்லைனா ரோகிணியுடைய அத்தை இருக்காங்களே முத்தோடைய அம்மா, அவங்களுக்கு கால் பண்ணி மிரட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போய் ரோகிணிகிட்ட கேட்பாங்க. அப்போ ரோகிணி கடன் வாங்கியிருக்க விஷயம் வீட்டுக்கு தெரிய வரும். அதனால் ரோகிணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு சண்டை நடக்கும், அதில் ரோகிணி மாட்டுவாங்கண்ணே, எனக்காக நீங்கள் கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுங்களாண்ணே, நான் உங்கள் நம்பர் தரேன் அப்படின்னு சொல்ல ச சிட்டி உடனே ஃபோன் பண்ணி பேசினா ரோகிணி மாட்டுவாங்க ஓகே, ஆனால் அந்த முத்து அசிங்கப்படுத்த முடியாது, வீட்டுக்கு போனால் தான் முத்து அசிங்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சத்யா ஃபோன் பண்ணி பேசினா அந்தளவுக்கு சரியாக இருக்காதுடா, ஏன்னா யார் பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாது, கண்டிப்பாக இது பிரச்சனையாக மாறாது, எப்படி நீ சொல்கிறியா ரோகிணி ரொம்ப கிரிமினல்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுது எனக்கு அந்த பொண்ணை, ஏன்னா அதனால தான் இது வரைக்குமே அவங்க பணம் வாங்கியிருக்கிறத வீட்டுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறாங்க, அதனால் ஃபோன் பண்ணி பேசுறது சரியாக இருக்காதுடா, எப்படியும் இப்போ உங்கள் மாமா இருக்க போகிறது கிடையாது, உங்கள் மாமா சவாரிக்கு போயிருப்பார்ல, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நீ சொன்ன உங்கள் அவங்க அத்தை இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி பிரச்சனை பண்ணோம்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக அந்த ரோகிணியை பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்ல சத்யாவும் சரி பரவாயில்லண்ணே நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது வாங்க போகலான்னு சொல்ல, ஸோ சிட்டி உடனே கிளம்புறாரு அவங்களுடைய ஆளுங்களை அழைச்சிக்கிட்டு. சத்யாவும் போகிறான் கூட. ஆனால் ஃபஸ்ட்டு சத்யா நான் வரலண்ணே நான் வெளியே நிற்கிறேன்னு சொல்கிறான். ஆனால் சிட்டி கேட்கல, சத்யாவும் கூட வந்தால் தான் முத்துக்கு தரமான ஒரு பதில் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சிட்டி சத்யாவை சரி சத்யா நீ வெளியில் நில்லு நாங்கள் மட்டும் உள்ளே போய் சண்டை போடுறோன்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறான். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் சத்யா உள்ளே வா அப்படின்னு சொல்லி சத்யாவை கூப்பிட சத்யா வேறு வழி இல்லாமல் அவனும் மாட்டிக்கிறான். சரி சத்யா உள்ளே போனதுக்கு பிறகு பார்க்குறான், அப்போ முத்து இல்லை. சரி கொஞ்சம் ஆரம்பிப்போம் எப்படி முத்து வந்துடுவான்னு சொல்லிட்டு விஜயாட்ட கேட்குறாங்க போயிட்டு, இங்கே ரோகிணிங்கிறது யார் அப்படின்னு கேட்க, ரோகிணியா என் மருமக தான், ஏன் யார் நீங்களா என்ன வேணும் அப்படின்னு கேட்க சத்யம் கூட நிற்கிறான். ஏய் திருட்டு பயல நீ என்னடா இங்கே வந்த, உங்கள் அக்காவை பார்க்க வந்தியா, உங்கள் அக்காவை பார்க்கலாம் இங்கே வரக்கூடாது, வெளில போ, உங்கள் அக்கா வெளில வருவா அப்படின்னு சொல்ல உடனே சிட்டி ஹலோ மேடம் என்ன அவனை பார்த்து அப்படி பேசுகிறீங்க, அவன் என் தம்பி, அவன் தம்பியா, நீ யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்க, ரோகிணியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல விஜயா உடனே, ரோகிணி எதுக்கு கூப்பிட்றீங்க நீங்கள், என்னடா வேணும் உங்களுக்கு, என்ன சத்யா ஆளுங்களை வச்சு மிரட்டுறியா, தைரியம் போலீஸுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே செட்டி கத்தி எடுக்கிறான். கத்தி எடுத்து வச்சுட்டு, நாங்கள் கேட்டது ரோகிணியை தான், நீங்கள் யார், எதுக்காக சவுண்டு விட்றீங்க, இப்போ போலீஸுக்கு கூப்பிட போகிறீங்களா, கூப்பிடுங்க, சத்யா நீ ஃபோன் அடிச்சு அவன் பசங்க எல்லாரையும் வர சொல்லிங்க அப்படின்னு சொல்ல விஜயா ஒன்று, ஏடா மிரட்டிட்டு இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்குலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணியை கூப்பிடுன்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படின்னு கத்துறான் செட்டி. உடனே பார்த்தா மீனா வெளில வராங்க, ரோகிணி வெளில வராங்க. ரோகிணி வெளியே வந்த உடனே செட்டியை பார்த்த உடனே பயந்துட்டாங்க. ஐயோ இவன் ஏன் இங்கே வந்திருக்கான், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்த உடனே, சொல்லுங்க என்ன என்னாச்சுண்ணே அப்படின்னு கேட்க, ஏமா நீ வட்டி பணம் கொடுத்த வரைக்கும் போதும், என்னுடைய காசு அசல் கொடு அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி ஷாக் ஆகிடுறாங்க. என்னண்ணே நான் தான் கரெக்டாக வட்டி பணம் கொடுத்துட்ருக்கேனே, அப்புறம் ஏன் இப்போ வந்து திரும்பி பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. விஜயாவும் அப்படியே பார்க்குறாங்க, மீனாவும் பார்க்குறாங்க. விஜயா உடனே, ஏ ரோகிணி என்னடி பேசிகிட்டு இருக்க, இந்த பொறுக்கி பசங்கள்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கியா, எதுக்காக நீ வட்டிக்கு பணம் வாங்கின, என்ன பணம் வட்டிக்கு பணம் வாங்கி, அதுவும் போய் போய் இந்த பொறுக்கி பசங்கள்ட்ட வாங்கியிருக்க, என்னுடைய பழக்கவழக்கம் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு விஜயா கேட்க ரோகிணி எதுவும் பேசாமல் இருக்காங்க. உடனே செட்டி, இங்கே பாருங்கம்மா, பொறுக்கி வைக்கலாம் பேசக்கூடாது, கை நீட்டி பணம் வாங்கியிருக்காங்க, உங்கள் ப எங்கள் பணத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா நாங்கள் போயிட்டே இருப்போம், அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுங்க, இங்கே நாங்கள் பச்ச பண்ணுற பிரச்சனை உங்கள் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருவோம் பார்த்துங்க அப்படின்னு மாதிரி சிட்டி சொல்ல டக்குன்னு அப்போ தான் முத்து என்றாரு. என்னடா சொன்ன, இன்னொரு சொல்லு, குடும்பத்தை அழிச்சிருவியா, யார் வீட்டில் வந்து யார் குடும்பத்தை யார் அழிக்கிறது, உங்களாம் யாரா வீட்டில் விட்டா வெளில போகலாம் அப்படின்னு சொல்ல, இதோ வந்துட்டார்ரா ஹீரோ, என்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, நான் வாங்கின பணத்தை இப்போ கேட்க வந்திருக்கேன், என்னுடைய பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் வெளில போயிட்டே இருப்பேன், இல்லை அப்படின்னா உங்கள் யாரையும் சும்மா விட்டு போக மாட்டேன், இதே இடத்துல நீ பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முத்து உடனே, அடப்பாவி உன்கிட்ட பணம் வாங்குற அளவுக்கு யாரா எங்கள் வீட்டில் தரங்கிட்டு போயிருக்கா, எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் யார் தெரியுமா, ஆ எங்கள் அண்ணன் பிஸ்னஸ் பண்ணுறான், எங்கள் அண்ணி பார்லர் வச்சுருக்காங்க, பழக்குழல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரவி பிஸ்னஸ் பண்ணுறான், இந்த வீட்டில் இருக்கிறதே ஏழ்மைன்னா நான் மட்டும்தான், நான் வந்து உன்கிட்ட பணம் வாங்குற அளவுக்கு நான் இன்னும் தரங்கிட்டு போகலை, அப்படி இருக்கும்போது உன்கிட்ட வந்து பணம் யாரா வாங்க போகிறா, ம் என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறியா அப்படின்னு கேட்க ரோகிணி ஒன்றும் பேசாமல் அப்படி நிற்கிறாங்க. என்னடா சொன்ன, என்ன சொன்ன, யாரா பணம் இருக்கா சொல்லிட்டா அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது, ரோகிணி என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க வட்டிக்கு, எனக்கு இப்போ இந்த பணம் தேவை, பணத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா நான் அப்படியே போயிட்டே இருப்பேன், இல்லை அப்படின்னா உண்மையிலேயே இங்கே பிரச்சனை வெடிக்க தான் போகுது அப்படின்னு சொல்ல முத்து ஒன்று, என்னம்மா பாலர் அம்மா போய் இவன்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்களா, அதுவும் அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஏம்மா பார்லர் வைக்கிறதுக்கு நீங்கள் தானே பணம் கொடுத்தா சொன்னீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க அப்பா பணம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்லர் அம்மா எதுக்காக அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க? அதுவும் போய் போய் இதை கேடு கேட்டவன்ட்ட என்னென்னு கேளுங்கம்மான்னு சொல்ல, ஏய் ரோகிணி என்னடி அவன் பேசிகிட்டே இருக்கா, நீ போய்ட்டு அமைதியாக இருக்க, அவன்கிட்ட பணம் வாங்கினியா? எதுக்கு ரோகிணி அவன்கிட்ட போய் பணம் வாங்கின, ஏன்டி பணம் பணத்தை வாங்கின்னு கேட்குறாங்க. அத்தை இல்லத்த, அது வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வாங்கினேன், ஆனால் வட்டிலாம் கரெக்டாக கொடுத்துட்டு தான் இருக்கேன், ஆனால் இவங்க திடுதிப்புன்னு வீட்டுக்கு வந்து பணம் கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, உடனே சிட்டி இங்கே அப்புறமா நான் பணம் கொடுக்கும்போது அவன்கிட்ட சொன்னேன், எனக்கு கரெக்டாக வட்டி கொடுத்தரணும், நான் கேட்கும்போது அசலை கொடுத்தேன்னு சொன்னேன்ல, சம்மதிச்சான பணத்தை வாங்கினேன், நீ கையெழுத்து போட்ட பத்திரம் என்கிட்ட இருக்குது, இப்போது என்னுடைய பணத்தை நீ கொடுக்கல அப்படின்னா உண்மையிலேயே இந்த வீட்டை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அடித்து நொறுக்கிடுவோம், இல்லை அப்படின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பார்த்துங்கன்னு சொல்ல, ரோகிணி பயந்து போய் ஐயோ அதெல்லாம் பண்ணிடாதீங்கண்ணே, எனக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இல்லை ஒரு மாதம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே எப்படியும் உங்கள் பணத்தை நான் கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி நாளைக்கு இதே டயத்துக்கு நான் இங்கே வருவேன், நாளைக்கு வரும்போது எனக்கு பணம் ரெடியாக இருக்கணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேன், இதே மாதிரி நான் வாயால் பேசியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிட்டி முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறான். முத்துவால் பேசவே முடியல. அவங்க போனதுக்கு பிறகு முத்து கேட்குறான் அவங்க அம்மாட்ட, ஏமா மற்றதுக்கெலாம் வாய்க்குள்ளேயே பேசுவீங்க, இப்போ எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, இந்த பார்லர் அம்மா எதுக்கு இப்போ அவன்கிட்ட பணம் வாங்கினாங்க, அந்த பணத்தை என்ன பண்ணாங்க, எனக்கு இப்போது தெரிஞ்ச தீரணும்னு சொல்ல, விஜயா ஒன்று, ஏ ரோகிணி நீ ஏன்டி அவன்கிட்ட போய் பணம் வாங்கின, அதுவும் அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்க, அஞ்சு லட்சத்தை வாங்கி என்னடி பண்ண, சொல்லுடி வாய் திறந்து பேசு அப்படின்னு சொல்ல, ரோகிணி உடனே சொல்கிறாங்க, இல்லத்த அது மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுச்சுதான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, விஜயா உடனே ரோகிணியை பார்த்து ஓங்கி பலான்னு ஒன்று விட்றாங்க. என்னடி நீ முழிக்கிற மொழியும் சரியில்லை, நீ பேசுகிற பேச்சும் சரியில்லை, உண்மையை சொல்ல போறியா இல்லையா, என்ன பண்ண பணத்தை வாங்கி அப்படின்னு சொல்ல, விஜயா ஒன்று இல்லத்த இது மாதிரி பிஸ்னஸில் பார்லரில் ஒரு சில பொருள் வாங்கணும், அதுக்காக தான் பணம் வாங்கினேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்ல, இதை ஏன் இது வரைக்கும் எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, மனோஜுக்கு தெரியுமா அது? இல்லத்த மனோஜுக்கு தெரியாது அத்தை அப்படின்னு சொல்ல, ரோகிணி நீ எதையோ மறைக்கிற ரோகிணி, உண்மையை சொல்லு, நீ பார்லருக்காகலாம் பணம் வாங்கியது அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லியிருந்திருப்ப, நீ எதையோ பெருசாக மறைக்கிற, ஏற்கனவே இந்த முத்து மீனாவும் நீ எதையோ பெருசாக மறைக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க, இப்போது அதுக்கேற்ற மாதிரி நீ அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்க யாருக்கும் தெரியாமல், நீ இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லை மனோஜை வர சொல்லி உன்னுடைய பேக்ரவுண்டை விசாரிக்கணுவா, உண்மையை சொல்லு ரோகிணி அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜயா ஒரு அற விட்றாங்க. அப்போ தான் ரோகிணி உண்மையை சொல்கிறாங்க, இது மாதிரி என்னுடைய அம்மா இங்கே தான் இருக்காங்க, எனக்கு ஒரு பையன் இருக்கான், இதெல்லாம் மறைச்சி தான் நான் இது வரைக்கும் உங்களை ஏமாற்றிட்டேன், அந்த கிறிஷ் அப்படிங்கிறதான் என் பையன், அவனுடைய படிப்பு செலவுக்காகவும் எங்கள் அம்மாவுடைய மெடிக்கல் செலவுக்காகவும் தான் நான் அந்த பணத்தை வாங்கியிருந்தேன், மற்றபடி ஒன்றுமே இல்லை அத்தை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொல்லி ரோகிணி பண்ண எல்லா பித்தலாட்டத்தையும் ஒத்துக்கிறாங்க. அது விஜயாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுடைய காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க, கதறி அழுகுறாங்க ரோகிணி. அத்தை இதை மட்டும் மனோஜ்கிட்ட சொல்லிடாதீங்க அத்தை, நான் வந்து வேணும்னு பண்ணலை, மனோஜ் மேலே அந்த ஆசையிலையும் காதல்லையும் தான் நான் இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சிட்டேன். எங்கே இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா மனோஜ் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாருன்னு சொல்லி பயத்தை தான் அதெல்லாம் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இதெல்லாம் மனோஜ்கிட்ட சொல்லி என்னை பிரிச்சாதீங்க அத்தை. என்னோடய வாழ்க்கையை நான் இதை நம்பி தான் இருக்கேன். மனோஜ் மட்டும் என் வாழ்க்கை இல்லை அப்படின்னா இல்லவே இல்லைன்னு சொல்லி ரோஹிணி கதறி அழுகுறாங்க. இதை வந்து நம்ம சத்யா ஜன்னல் வழியாக ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. அப்பா, நம்ம அக்காவெல்லாம் பழி வாங்கின ரோஹிணியை நிற்கிறாம ஒட்டு மொத்தமாக பழி வாங்கிட்டோம். இனி ரோஹிணி நம்ம குடும்ப பக்கமே வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி சத்யா சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போகிறான்.